ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பா. வாழ்க்கையை மரணம் கேட்டதாம். உன்னை எல்லோரும் அன்பாக பழகுவாங்க, ஆனால் என்னை மட்டும் வெறுக்கிறார்கள். அதற்கு வாழ்க்கை சிரித்து கொண்டே சொன்னதாம், நான் ஒரு அழகான பொய், நீ பயங்கரமான உண்மை என்று. நம்புங்கள் நண்பர்களே, இது உண்மைதான். ஓய் தங்கம், உலகத்திலே எத்தனை பேர் இருந்தாலும் உன்னைத்தான் நேசித்தேன் என்றால் இந்த உலகத்தில் என்னை ஒண்டியாக விட்டுவிட மாட்டாய் என்ற நம்பிக்கை மட்டும்தான். எனக்கு வாழ்க்கையில் நடிக்க தெரியாது நண்பா. கோபம் வந்தால் கோபமாக பேசுவேன், அதே நேரத்தில் அன்பும் காட்டுவேன். அதனால் ரொம்ப பேருக்கு நான் என்றால் பிடிக்காது. பணம் யாருக்கு தான் பிடிக்காது? அது எப்போதும் கெட்டதல்ல. யாரிடம் இருந்தாலும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் அது இல்லாத போது ஒரு ஒரு மாதிரியாகவும் இருக்கும்போது ஒரு மாதிரியாகவும் மனிதன்தான் மாறுகின்றான். இதுதான் உண்மை. நமக்கு கஷ்டங்கள் வரக்கூடாதுன்னு ஆண்டவனை கேட்பது மனிதனின் கோரிக்கை. எனக்கு வந்த கஷ்டம் வேறு எவருக்கும் வரக்கூடாது என்பது மனிதனின் நல்ல எண்ணம். மனிதன் எவ்வளவு அழகாக இருந்தாலும் சிவப்பாக இருந்தாலும் அவனுடைய நிழல் மட்டும் கருப்பாகத்தான் இருக்கும். அவன் எவ்வளவு கருப்பாக இருந்தாலும் ரத்தம் மட்டும் செவ சிகப்பாகத்தான் இருக்கும். நிறங்கள் அல்ல வாழ்க்கை, நல்ல மனசிருக்க வேண்டும் நண்பா. கணவன் மனைவி எவ்வளவு சண்டை போட்டாலும் அதெல்லாம் மறந்து மனைவி நம்மிடம் வந்து வாங்க சாப்பிடலாம் என்று அழைப்பதுதான் காதல் என்பது. அதுதான் உண்மையான அன்பும் கூட. நண்பா, ஒரு உண்மை சொல்லட்டுமா? பணம் என்ற ஆயுதம் இல்லை என்றால் வாழ்க்கை என்ற போரை நீ செய்யவே முடியாது. அதில் நீ ஜெயிக்கவும் முடியாது. நம்ம உடம்பில் மூச்சிருக்கும் வரை பணம் நம்ம கூடவே இருக்க வேண்டும் நண்பா. மனதில் வைத்து கொள்ளுங்கள். சில மூளை இல்லாதவர்கள் கேட்பார்கள், நீ போகும்போது பணத்தை எடுத்து போவியா என்று. அவங்களுக்கு தான் முக்கியமாக சொல்கின்றேன், நீ இறந்த பிறகு உன்னை சுடுகாட்டுக்கு எடுத்து போவதற்கும் கூட பணம் தான் தேவை. இல்லை என்றால் உன்னை எவனும் தொடக்கூட மாட்டான். தெரிந்து கொள். ஆண்டவன் நமக்கு அள்ளி கொடுக்கும் மனசிருந்தாலும் அதை பெறுவதற்கு நமக்கு அந்த யோகியதையும் புண்ணிய பலன் என்ற சக்தியும் நம்ம கிட்ட இருக்க வேண்டும். நாம் கோரினாலும் நம்ம சத்கர்மை நினைத்தால்தான் எல்லாமே நம்மை வந்தடைய முடியும். அதனால் கொஞ்சமாவது புண்ணிய காரியங்கள், அதாவது தான தர்மங்கள் செய்யுங்கள், தானா வந்து சேரும். கேட்கவே வேண்டாம் நண்பா. கேட்டீங்கள் அல்லவா? ஒரு லைக் செய்து இந்த வீடியோவை ஹைப் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, நன்றி, வணக்கம்.